அதுதான் வந்து கொக்கரவளம் பாலம், கலெக்டர் ஆஃபீஸு. இது தாமிரபரணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ரயில்வே பாலம். இது எந்த இடங்கிறதுக்காண்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்க, தாமிரபரணியில் எங்கேயுமே சுத்திகரிப்பு நடக்கலை. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இங்கே பாருங்க, இது ஒரு ஏரியா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சென்டாவது இருக்கும். அவ்வளோத்துக்கு சாக்கடை கெட்டி கிடக்குது. இது வந்து அப்படியே போய் இந்த இந்த பாருங்க, தாமிரபரணியில் கலக்கு. இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, புதுசா ஒரு ஐடியானா, முந்தி அந்த நடபாதை நேரா வர்ற நடபாதையில மக்கள் குளிக்கிற பாதையில அந்த சாக்கடை வந்துருந்தது. இப்போ சாக்கடை அப்படி கட் பண்ணி திருப்பி ஆள் நடமாடாத பாதையில விட்டு, நடமாடாத போது செடி கிடியெல்லாம் மறைச்சிக்குது. இதான் நடக்குது. அதாவது உண்மை நிலையை சொல்றேன். அதுதான் உங்களுக்கு நீங்க இதை பார்த்து இது ஒரு ஆவண முடிவு எடுக்கணும். இப்ப பாருங்க, செடியெல்லாம் மறைச்சாச்சு, உங்களுக்கு சாக்கடையே தெரியாது. இங்க பாருங்க, இந்த ஏரியாவில் நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்படி வந்து அப்படி உள்ள வந்தாதான் சாக்கடையே தெரியும். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. மாநகராட்சி நிர்வாகத்துக்கு பண்றேன். இந்த தொடர்ச்சியாக மக்கள் இங்கெல்லாம் வந்து நான் ஆயிரம் நான் குளிச்சிருக்கேன் சின்ன பிள்ளையில ஃபுல்லா ஆயிரக்கணக்கான மக்கள் குளிச்சாங்க. இன்னைக்கு வந்து குளிச்சவங்களுக்கெல்லாம் சொறி வருது. இதெல்லாம் பொய் இல்லை, இதுல ஏற்கனவே பேப்பர்ல எல்லாம் வந்திருக்குது. நான் எந்த புதிய தகவல்களையும் சொல்லலை. நல்லா தண்ணியா எடுத்து ஆய்வு பண்ணாலே உண்மை தெரிஞ்சிடும். அவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்குது. இது என்னன்னா, மழை காலத்துல நிறைய ஓடுறதும் சம்மர்ல அப்படி குப்பையா ஓடுறதும் கண்கூடாக தெரிகிறது. அதனால தயவு செய்து இதை பார்க்குற எல்லா கட்சி அரசியல்வாதியும், ஒருத்த ஒரு கட்சி இல்ல, எல்லா கட்சி அரசியல்வாதியும் இது உங்களுக்கு, உங்க மக்களுக்கு, அதே மாதிரி உங்க குழந்தைகள் இதை சுத்திகரிப்பு பண்ணி தான் குடிக்கணும். அதனால தயவு செய்து தயவு செய்து இதை டிஜிட்டல் சர்வே ஃபுல்லும் த தாமிரபரணி எடுக்கணும். மாநகராட்சி சாக்கடை ஃபுல்லா தடுக்கப்பட வேண்டும். இதுக்கு சரியான திட்டம் இல்லை என்பதுதான் உண்மை. அதனால இதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு வேண்டி விரும்பி பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். இதை பாக்குறதெல்லாம் கடந்து போகாதீங்க. உங்களால முடிஞ்ச ஒரு ஆயிரம் பேருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்வாதி, உங்களுக்கு தெரிஞ்ச கலெக்டர், உங்களுக்கு தெரிஞ்ச எம்எல்ஏ, உங்களுக்கு தெரிஞ்ச சிஎம்க்கு அனுப்புங்க. தவறுக்கு இல்லை, எல்லாத்தையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த தாமிரபரணியை மீட்கலைன்னா பாலைவனமா போயிடும். நான் கத்துறேன், கதறேன், உங்க காலை தொட்டு வேணா நான் கேட்டுக்கிறேன். தயவுசெய்து தாமிரபரணி காப்பாத்துங்க.